பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
பெற்ற தாயும் என் தந்தையுமானவரே, மற்றும் எல்லாம் எனக்கு நீரே.
பெற்ற தாயும் என் தந்தையுமானவரே, மற்றும் எல்லாம் எனக்கு நீரே.
வானம் பூமியும் யாவுமே மாறிடினும் நீரோ வாக்கு மாறாதவரே. ஆனந்தம் ஆனந்தமே, அல்லும் பகலிலும் பாடிடுவேன். இயேசுவே எந்த நாருயிரே, இயேசுவே எந்த நாருயிரே. எந்த அன்புள்ள ஆண்டவர் இயேசுவே, நான் உந்தன் நாமத்தை போற்றிடுவேன். உம்மை போலொரு தேவனை பூமியில் அறிந்திடேன், உயிர் தந்த தெய்வம் நீரே.
இந்த நாளுக்கு அந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி நான்காவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம். ஏசாயா நாற்பத்தி நான்கு இருபத்தி ஒன்று. யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை. நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன். நீ என் தாசன், இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. இந்த காலை வேளையில ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன். நாம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் உருவாக்கினார். தாயின் கருவிலே தோன்றுவதற்கு முன்பதாகவே நம்மை ஆண்டவர் பெயர் சொல்லி அழைத்து முன்குறித்திருக்கிறார். நம்மை தாயின் கருவிலே உருவாக்கின தேவன் அவர். இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை. யாக்கோபை ஆண்டவர் சிருஷ்டித்தார். அவனை இஸ்ரவேலாக ஆண்டவர் உருவாக்கினார். தேவனுடைய மகனாக அவனை உருவாக்கினார். ஆகவே தான் ஆண்டவர் சொல்லுகிறார், இவைகளை நினை, நீ என்னுடைய தாசன், நான் தான் உன்னை உருவாக்கினேன். நீ என் தாசன், உனக்கு இஸ்ரவேல் என்று பெயரிட்டேன், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். யாக்கோபை ஆண்டவர் இஸ்ரவேலாய் மாற்றினார். அவனுடைய வாழ்க்கை முற்றிலும் மாறினது. ஆகவே தான் ஆண்டவர் சொல்லுகிறார், என் தாசன் இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. இந்த காலை வேளையிலே நாம் ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் அப்படித்தான் சொல்லுகிறார், உன்னை நான் உருவாக்கினேன், என்னுடைய இரத்தத்தை சிந்தி உன்னை நான் மீட்டு கொண்டேன், உனக்காக என்னுடைய ஜீவனை தத்தம் செய்து உன்னை உருவாக்கினேன், நீ என்னுடைய மகன், என்னுடைய தாசன் என்று சொல்லுகிறார். என்னுடைய தாசன்.
ஆகவே நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று இந்த காலை வேளையில நாம் ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தர் ஒருவர் தான் நம்மை நினைத்து ஆசீர்வதிக்கிற தேவன், ஒருபோதும் நம்மை மறக்க மாட்டார். ஏசாயா நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, நான் பூமியின் கடையாந்தரங்களிலிருந்து உன்னை எடுத்து அதில் எல்லைகளிலிருந்து அழைத்து வந்து, நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று சொன்னேன் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறார், பூமியின் கடையாந்தரங்களிலிருந்து உன்னை நான் எடுத்தேன், அதன் எல்லைகளிலிருந்து அழைத்து வந்தேன், நீ என்னுடைய தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நான் உன்னை வெறுத்து விடவே இல்லை. இந்த காலை வேளையிலே நம்மை வெறுக்காத ஒரு தேவன் ஆண்டவராகிய இயேசு, நம்மை உள்ளங்கையில வரைந்து வைத்திருக்கிற தேவன். ஆகவே இந்த காலை வேளையிலே நாம் உற்சாகமாய் காணப்படுவோம். அவர் மேல் முழு நம்பிக்கையை வைப்போம். அவர் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார். ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, அவர் என்னை நோக்கி, நீ என் தாசன் இஸ்ரவேலே, நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்றார். ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் இந்த காலை வேளையிலே? உன்னிலே நான் மகிமைப்படுவேன், நீதான் என்னுடைய மகிமை தங்குகிற ஆலயம், உன்னை என்னுடைய ஆலயமாய் தெரிந்து கொண்டேன், என்னுடைய பரிசுத்த ஆவியானவர் உனக்குள்ளே எப்பொழுதும் தங்கும்படி நான் உன்னை தெரிந்து கொண்டேன், உன்னிலே நான் மகிமைப்படுவேன் என்று இந்த காலை வேளையில் ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்களும் நானும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். நம்மை இஸ்ரவேலாக உருவாக்கி அவருடைய ஆலயமாய் நம்மை வைத்திருக்கிறார். அவருடைய மகிமை தங்குகிற ஆலயம். ஆகவே தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னிலே நான் மகிமைப்படுவேன். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம் சொல்லுகிறது, உன் மீட்பரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவருமான கர்த்தர் சொல்லுகிறதாவது, நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர், நான் ஒருவராய் வானங்களை விரித்து நானே பூமியை பரப்பினவர். ஆண்டவர் ஒருவராய் வானங்களை விரித்தவர், பூமியை பரப்பினவர். அவர் சொல்லுகிறார், தாயின் கர்ப்பத்தில் உன்னை நான் உருவாக்கினேன், நான் தான் உன்னை உருவாக்கினேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சங்கீதம் ஒன்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் சொல்லுகிறது, எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப் போவதில்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. உன்னை மற்றவர்கள் எளியவன் என்று ஒதுக்கலாம், உன்னுடைய ஏழ்மை நிலைக்கு யாருமே உன்னை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம், உன்னை நிராகரிக்கலாம். ஆனால் ஆண்டவர் இந்த காலை வேளையிலே சொல்லுகிறார், என்றென்றைக்கும் நீ மறக்கப்படுவதில்லை, நான் உன்னை நினைவு கூறுவேன். சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப் போவதில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நாம் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைப்போம். அவர் சிறுமையில் நம்மை உயர்த்துகிற தேவன். அவர் சிறுமைப்பட்டவர்களுடைய சிறுமையிலிருந்து அவர்களை தூக்கி எடுத்து உயர்த்துகிற தேவன், மேன்மைப்படுத்துகிற தேவன். ஆகவே இந்த காலை வேளையிலே உற்சாகமாய் ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். அவர் நம்மை நினைக்கிறார்.
அவர் நம்மை உருவாக்கினார். நாம் அவருடைய பிள்ளைகள். ஒருபோது நம்மை மறக்க மாட்டார். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையாய் நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை. நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன். நீ என் தாசன், இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்ற வார்த்தையை கொடுத்தீர். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் யார் யாரோ எங்களை மறந்து விட்டார்கள், உனக்கு உதவி செய்வேன் என்று சொன்னவர்கள் மறந்து விட்டார்கள் என்று சோர்ந்து போயிருக்கிற ஒவ்வொருவரையும் இந்த காலை வேளையில திடப்படுத்தும். நான் உன்னை பலப்படுத்துவேன், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. உன்னை என் உள்ளங்கையில நான் வரைந்து வைத்திருக்கிறேன். நீ என் தாசன், உன்னிலே நான் மகிமைப்படுவேன் என்று இந்த காலை வேளையில ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறேன். ஆகவே இந்த காலை வேளையில கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கிற ஒருவரும் கெட்டு போவதில்லை என்பதை இந்த காலை வேளையில் நம்முடைய வார்த்தையின் மூலமாய் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில நீ உறுதிப்படுத்தி இருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி இயேசு சுவாமி. நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லி எங்கள் மேல் நினைவாயிருந்து எங்களை வழிநடத்தி பாதுகாக்கிற தேவன், உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.